ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
இன்னும் சற்று நேரம் தான். இந்த இரவை மட்டும் எப்படியேனும் கடந்து வா. நாளை பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி உனக்கு தரப்போவது தெய்வ வாக்கு. என் தங்கமே, இந்த அம்மா மீது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கும் என்பதை உணர்ந்ததால்தான் நான் உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற தெய்வ வாக்கில் நீ என்ன பெறப்போகிறாய் தெரியுமா? என் தங்கமே, நாளை மங்களகரமான விடியலில் இந்த தாயானவளை நீ உணரப் போகின்றாய். உனக்கும் தெய்வம் துணை இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். நீ நினைக்கலாம், அம்மா தெய்வம் யாருக்கு துணையாக நிற்கும்? தெய்வத்தை தன் உடலில் ஏற்றுக்கொண்டு சாமியாடுகிறவர்கள் அல்லவா, அவர்களுக்கு தானே தெய்வம் துணையாக இருப்பார்கள். நான் சாதாரணமான மனிதன் அல்லவா, எனக்கெல்லாம் எங்கே நீ துணையாக இருந்துவிடப் போகிறாய் என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். என் தங்கமே, உண்மை என்னவென்றால் அவர்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில்தான் நான் வந்து செல்லலாம். அதுவுமே என்னுடைய குழந்தையாக இருக்கின்ற உன்னை காண்பதற்காக தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதனால் இந்த தாயானவள் துணையாக என்றும் உன்னோடு இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என்னிடத்தில் ஆதாயத்தை தேடாமல் யார் உண்மையான அன்பு வைத்து என்னை நாடி வருகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வேண்டியதை எல்லாம் நான் கொடுத்து விடுவேன். யாரும் இந்த தாயானவளின் மீது சந்தேகப்பட வேண்டாம். ஒருவேளை யாருக்கேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நாளையே அந்த சந்தேகம் உனக்கு தீர்ந்துவிடும். இந்த தாயானவள் என்னை ஏதேனும் ஒரு ரூபத்தில் நீ காண்பாய். உனக்கு கை கொடுப்பவராக இருக்கலாம். என் தங்கமே, நாளை உனக்கு கோவிலில் இருந்து கொண்டு வருகின்ற பிரசாதத்தை கொடுப்பவர்களாக இருக்கலாம். அல்லது நாளை நீ திக்கி திணறி நிற்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு பதிலை தரக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். என் குழந்தையே, இப்படி ஏதேனும் ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு நாளை பயணிப்பேன். என் தங்கமே, நீ பேருந்தில் செல்லும் பொழுது உன் அருகில் உட்கார்ந்து உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்கின்றவராக கூட நான் இருக்கலாம். என் தங்கமே, அதற்காக நீ அவர்களை தெய்வம் என்று கையெடுத்து வணங்கக்கூடாது. உன் தாயானவள் அவர்கள் ரூபத்தில் உன்னிடத்தில் இரண்டு வார்த்தைகளையாவது நல்ல வார்த்தைகளாக பேசிவிடுவேன். என் தங்கமே, ஒரே ஒரு விஷயம் இன்று நான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும். அது என்ன தெரியுமா? என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது நல்லதாக விடிய வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும்.
அது மட்டும் அல்லாமல் என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் முடியும் பொழுது என் குழந்தை நமக்கு நல்லதாகவே முடியும் என்றும் நீ நினைக்க வேண்டும். ஒரு நாளை தொடங்கும் பொழுது நேற்றைய விட இன்று சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ தொடங்க வேண்டும் என்பது அந்த நாளினுடைய முடிவு மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையின் முடிவு அல்ல என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் அந்த புத்தகத்தில் மிகச்சிறந்த பக்கங்கள் இனியும் எழுதப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. என் தங்கமே, இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் நிகழ்த்தி காட்டலாம். அதனால் எந்த சூழ்நிலையையும் நீ எதிர்நோக்கி நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதை மட்டும் ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருப்பவள் இந்த தாயானவள் நானாவேன். என்னை உணருகின்ற தருணத்தை விட இந்த வாழ்க்கையில் நீ வேறு எந்த தருணத்தை எதிர்நோக்கி நிற்கப் போகிறாய்? என் குழந்தைக்கு என்னிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இருந்தது கிடையாது. அம்மா, இப்படி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் எனக்கு தேவைப்படுகிறது, உனக்கு விருப்பம் என்றால் இது எனக்கு நல்லது என்றால் மட்டும் நீ எனக்கு கொடுத்தால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இப்படி நீ நினைக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் அதனை கொடுத்துவிட வேண்டும் அல்லவா? அதைவிட வேறு நல்லது இந்த தாயானவளுக்கு வேறு என்ன இருக்கப் போகின்றது? அம்மாவின் அன்பு எத்தனை உன்னதமானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டங்கள் மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்து விடாதே. சில அற்புதங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக கண்டவுடன் உன்னை பார்த்து சிரிக்கின்ற உதடுகளை விட உன்னை காணாமல் தவிக்கும் பொழுது எந்த ஒரு ஜீவன் உன்னை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றதோ அதற்கு தான் உன் மீது பாசம் அதிகம் என்பதை நீ புரிந்து கொள். உண்மையாகவே சிலர் தன் மீது காட்டுகின்ற உண்மையான அன்பிற்கு மதிப்பு தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு அன்பு உன் வாழ்க்கையில் இனிமேல் தேடினாலும் கிடைத்து விடாது. அப்பேற்பட்ட அன்பினை உதாசீனம் செய்துவிட்டு போலி என்ற ஒன்றை தேடி அலைந்து வாழ்க்கையில் உண்மையாகவே நல்ல நேரத்தை நீ தொலைத்து விடுகின்றாய். என் தங்கமே, உண்மையாக யார் உனக்கு கெடுதலை நினைத்தார்களோ அவர்கள் ஒரு நேரத்தில் உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து விட்டார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து கொண்டு யார் உனக்கு உண்மையான அன்பினை இத்தனை நாளும் அள்ளி கொடுத்தார்களோ அவர்களை விட்டு விலகி நிற்பது என்பது அத்தனை நல்ல விஷயம் கிடையாது. மீண்டும் இந்த அன்பை நீ என்றும் பெற்றுவிட முடியாது.
இந்த அன்பு உன் மீது வெறுப்பினை காட்டுவதற்கு முன்பாக மீண்டும் அதை உனக்கானதாக நீ மாற்றிவிட வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் சோதனைகளும் வரும். அது வேறு யாராலும் வருவது கிடையாது. ஒன்று உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களின் மூலமாக வரும். இல்லை என்றால் நீ செய்கின்ற தவறுகளால் உனக்கே பிரச்சனைகள் வரும். அதனால் எந்த தவறுகள் நடந்தாலும் அதில் ஏதோ ஒரு விதத்தில் உன்னுடைய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். மாறாக ஒரு பிரச்சனை நடந்தவுடன் அதை மட்டுமே விட்டு நீ விலகி ஓட நினைத்துவிடக் கூடாது. ஒரு முறை ஓட முயற்சி செய்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் நீ ஓடிக்கொண்டேதான் இருப்பாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமானது கிடையாது. இந்த வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு முறைதான் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க தெரிந்தவன் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். அடுத்தது ஒரு ஜென்மம் இருக்கும் நமக்கு, அதிலும் மனித பிறவி கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு இருப்பவன் நிச்சயமாக தான் வாழ்நாளை இழந்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை கிடைக்கின்ற இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் தன்னை நம்பி இருப்பவர்களை நல்லபடியாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். புண்ணியத்தை அதிகமாக சேர்க்க வேண்டும். நீ சேர்க்கின்ற புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் உனக்கு நல்ல செயல்களை செய்வதற்காக அல்ல, அடுத்த ஜென்மத்தில் நீ பலன் பலன்கள் பெறுவதற்காக அல்ல, இந்த ஜென்மத்திலேயே உன்னுடைய சந்ததிகள் அனுபவிக்க போகின்ற நல்ல விஷயத்திற்காக. அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ புண்ணியங்களை சேர்த்து வைக்க வேண்டும். என் தங்கமே, இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை சரியாக குறித்து வைத்துக்கொள். அம்மாவின் வாக்கு உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் நிச்சயமாக மாற்றி இருக்கும். எனக்கு என்னுடைய பிள்ளை என் வாக்கினை கேட்டு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சிறு முன்னேற்றத்தை நீ அடைந்து விட்டால் போதும். பெரிதாக உன்னிடத்தில் எதையும் நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு தாயாக எனக்கும் இருக்கின்ற ஒரு சிறிய ஆசை மட்டும்தான் இது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை தொலைத்துவிடக் கூடாது. உன் மீது அன்பு கொண்டவர்களுக்காக நீ வாழலாம், அல்லது யார் மீது நீ அன்பு வைத்திருக்கிறாயோ அவர்களுக்காக வாழலாம். ஏதோ ஒரு பிடித்தனம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஏனோ தானோவென்று வாழக்கூடாது. என் தங்கமே, இதை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு கிடைத்த இந்த பிறவியை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். மனித பிறவி என்பது அத்தனை எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது.
உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ சந்தோஷப்படு. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவித்து கொண்டாலே போதும். இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படிதான் அமையப் போகிறது. அதனால் எப்பொழுதும் உன் எண்ணத்தை தூய்மையாக நீ வைத்துக்கொள். உன் எண்ணத்தை நீ எப்பொழுதும் தூய்மையாக வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என் செல்லமே, இப்போது உன் மனதில் நீ என்ன யோசிக்கிறாய், என்ன செய்வதற்கு திட்டமிட்டுள்ளாய், அவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்கிறேன் கேள். அதை கேட்டால் நீயே ஆச்சரியப்பட்டு வியந்து நிற்பாய். அதன் பிறகு நடக்கப் போவதை நான் சொன்னாலும் என் முன் நீ எனக்கு நன்றி கூறதான் வந்து நிற்பாய். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொண்ட லட்சியத்தில் இருந்து ஒருபோதும் மாறாதே. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்காக நான் நிகழ்த்தி கொடுக்கத்தான் போகிறேன். உன் எதிர்பார்ப்புகள் வேண்டுமானால் ஒரு சில நேரத்தில் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் எல்லாம் சரியாகும், மாறும் என்ற உன் கடமைகளை நீ செய்து கொண்டு எந்த பலனையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே அதீத அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு வழிவகுக்கும். நீ எதிர்பார்க்கக்கூடிய பாசமும் நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஓரிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதனால் உன் மனமானது எவ்வளவு பாடுபடும் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வலியையும் வேதனையையும் உன்னை பக்குவப்படுத்தக்கூடிய ஒளியாய் நீ நினைக்கிறதோ அந்த கஷ்டமே நாளை அழகான உருவம் எடுத்து உன்னை அழகான சிலையாக தெய்வமாய் மாற்றத்தான் போகிறது. நடக்கும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது மிக கடினம்தான். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது என் செல்லமே. இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்து விட்டால் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்காக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? வருபவர்கள் வரட்டும், போகிறவர்கள் போகட்டும் என விட்டுவிடு. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ, எந்த இடத்தில் வைத்து உன்னிடம் நட்பு பாராட்டுகிறார்களோ, எந்த அளவுக்கு உன்னை உண்மையான உறவாக நேசிக்கிறார்களோ அதே தூரத்தில் நீ இருந்து கொள்ள கற்றுக்கொள். அவர்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள், அவர்கள் என்னிடம் பேச மறுத்து விட்டார்கள் என நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. அவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. அவர்கள்தான் அதனால் நஷ்டமடைய போகிறார்கள்.
உனக்கான வாழ்வை உயர்வாக அமைத்து கொடுக்க உன் வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் வருந்த வேண்டும்? உன் எண்ணப்படியே உன் ஆசைப்படியே உனக்கான எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். எதற்காகவும் வருந்தாதே என் செல்லமே. பல சமயங்களில் நீ யோசிக்கிற விஷயம் சரியாகத்தான் இருக்கிறது. சரியான லட்சியத்தையும் நீ தீர்மானிக்கின்றாய். ஆனால் அந்த லட்சியத்தை அடைவதற்காக நீ போடுகிறாயே ஒரு திட்டம், அதில்தான் தவறு செய்து விடுகிறாய் என் செல்லமே. எது சரியான வழியாக இருக்கும், எதை செய்தால் நீ வெற்றி அடைவாய் என உன் மனதை பல நேரத்தில் குழப்பமடைவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் மனதுக்குள் நான் குடிபுகுந்து உனக்கானதை சிறப்பாக செய்து கொடுக்க திட்டமிட்டிருக்கிறேன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாம் ஒரு காரண காரியத்தோடு தான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள். உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும், தீமை நடந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்ளாதே, விட்டு விடு. கிடைத்தவற்றை வைத்து வாழ்க்கையில் பொறுமை கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக மாறும் என் செல்லமே. எல்லோரும் நினைப்பது போல் இந்த உலகில் வாழ்ந்துவிட முடியாது. யார் என்ன நினைத்தாலும் அவரவர்களுக்குரிய கர்மாவை பொறுத்தே அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் விரைவாகவும் தாமதமாகவும் கிடைக்கும். உனக்காக நீ ஆசைப்பட்டதை அறிந்த நான் எக்காரணம் கொண்டும் உன்னை ஏமாற்றாமல் உன் மனசாட்சிக்கு உண்மையாக நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் நான் போகிறேன். எந்த நாளிலும் என் பிள்ளையான நீ மன வருத்தம் அடையும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. எப்பொழுதும் வாழ்க்கையில் நிகழப்போகிற விஷயங்களை எதிர்கொள்வது சிறு புன்னகையை உன் உதட்டில் வைத்துக்கொள். அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் நம்பிக்கை வேறு எதாலும் உனக்கு கொடுத்துவிட முடியாது என்று உன் வராகி அம்மா நானும் சரி, உன் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையும் சரி, எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கை நட்சத்திரம். உனக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டும்தான் நாங்கள் செய்வோம். ஏமாற்றம் அடைய மாட்டேன் என்று நீ தைரியமாக இருந்தால் எக்காலத்திலும் நீ ஏமாற்றம் அடைய மாட்டாய். நீ எதிர்பார்த்தாலும் தான் நீ எதிர்பார்த்தால் தானே பல விஷயங்கள் உனக்கு ஏமாற்றை கொடுத்து விடுகிறது. நடப்பது நடக்கட்டும் என்று எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கையை வாழ பழகு. எதிர்பார்ப்பு இல்லாமல் நடக்கப் போகும் எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ எல்லாம் எப்படி வாழப்போகிறாய் என உனக்கு சவால் விட்டவர்கள் மத்தியில் நான் இப்படிதான் வாழப்போகிறேன் என வாழ்ந்து காட்டும்படி உனக்கான வாழ்க்கையை உயர்வாக அமைத்து கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி நீ போய்கொண்டே இருக்கிறாய் என் செல்லமே. தேவையில்லாமல் எக்காரணம் கொண்டும் எக்காலத்திலும் பொறாமை என்னும் ஆயுதத்தை ஏந்தாதே. அது உனக்கு அழிவுக்கான பாதையை காட்டிவிடும். உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே.
சிந்தித்து செயல்படு. நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை உணர்ந்து கொள். நரம்பற்ற நாக்கினை வரம்பற்ற பேச்சுகளால் இரும்பான இதயத்தை கூட சிதைத்துவிடும் துரும்பாக. அப்படி இருக்கும்போது நீ பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது என் செல்லமே. நீ செல்லக்கூடிய வழியில், நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களும் துயரங்களும் தொலைந்து போய் நீ நிம்மதியாக வாழலாம். இப்போது உன் மனதில் இருக்கக்கூடிய கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். இதையும் செய்வதறியாது திகைத்து கொண்டு இருக்கும் நீ ஒன்றை மட்டும் மறவாதே என் செல்லமே. உன்னால் முடியும் என நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்காகவும் உன் வழியெங்கும் துணையாய் வந்து உன் கரங்களில் வெற்றியை நான் ஒப்படைப்பேன். நீ விரும்பியது உனக்கு கிடைக்காமல் போனாலும் ஒருபோதும் அதற்காக நீ வருந்தாதே. ஏனென்றால் உனக்கு தகுதியானது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உனக்கு தகுதி இல்லாததை நான் உன் கண்களில் காட்டவே மாட்டேன் என் செல்லமே. உன் மனது ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு மனதை தெளிவாக வைத்துக்கொள். தெளிவான மனம் எங்கே இருக்கிறதோ, யாருக்கு இருக்கிறதோ அந்த ஆலயத்தில்தான் நான் வந்து குடியிருப்பேன். உன் மனம் தெளிவாக இருந்தால் யாராலும் உன்னை ஏமாற்றவும் முடியாது, உன்னை வீழ்த்தவும் முடியாது. எப்போதும் ஆறிலிருந்து ஓடக்கூடிய நீரை போல் நல்லதே நினைத்து நல்லதையே செய். அந்த நீரில் வந்து சேரும் குப்பை எப்படி தானாக நகர்ந்து போகிறதோ அதே போல் உன் மனதில் வந்து சேரக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தானாகவே ஒதுங்கி ஓடும்படி நான் செய்து காட்டுவேன். என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையானது நிச்சயம் நிம்மதி உடையதாக தான் நான் மாற்றிக் கொடுப்பேன் என் செல்லமே. எதற்கும் வருந்தாதே. கஷ்டங்கள் காரணமின்றி வருவதில்லை. ஆனால் கஷ்டங்கள் எல்லாம் கடந்து போகும் என நம்புபவன் நிச்சயமாக வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைவான். உன் வாழ்க்கையின் மகத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தேன். இப்போது அதை எல்லாத்தையும் முடித்து வைத்துவிட்டு உன் மனதில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் எந்த தங்குதடையின்றி நான் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். மனிதர்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் அல்லவா? யார் உன்னை இழிவாக பேசினாலும் அதற்காக நீ வருத்தப்படவும் வேண்டாம். யார் உன்னை உயர்வாக பேசினாலும் அதை நினைத்து நீ மதிமயங்கவும் வேண்டாம். உன்னை வீழ்த்த இயலாதவன்தான் என்ன செய்யலாம் என யோசித்து பார்த்து கையில் எடுக்கும் ஆயுதம்தான் உன்னை பற்றி குறை சொல்லுவதும் புகார் சொல்வதும் குற்றம் அளிப்பதும் காரணமாக இருக்கும். அப்படி அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை தடுக்க கூடிய ஆயுதமாக உனது புன்னகை இருக்க வேண்டும்.
என் செல்லமே, முடிந்தவரை எல்லோரிடமும் புன்னகைத்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழப்பார். எதிரியாக இருப்பவர்கள் கூட உன்னை என்ன செய்வது என்று தெரியாமல் விட்டு ஒதுங்கி போவார்கள். அதுபோல நல்லது நினைக்கக்கூடிய நல்ல நபர்கள் உன்னை தேடி வந்து சரணடைவார்கள். தட்டி பறிப்பவன் ஒருபோதும் வாழ்ந்தது கிடையாது என் செல்லமே. நீ எப்போதும் புன்னகைத்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழப்பார். எதிரியாக இருப்பவர்கள் கூட உன்னை என்ன செய்வது என்று தெரியாமல் உன்னிடம் இருந்து எதையாவது பறித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் வீழ்ந்து போவார்கள். என் செல்லமே, உனக்கு நிச்சயம் எதுவும் நடக்காது. கொடுக்க நினைக்கும் நீ எப்போதும் கெட்டு போக மாட்டாய். எதற்கும் கவலைப்படாமல் இரு. எப்பொழுதும் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். எது நடந்தாலும் நீ கவலைப்படாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னோடே இருக்கிறேன் என் செல்லமே. நீ இனி எதற்காகவும் கண்ணீர் வடிக்க வேண்டாம். என் அன்பு குழந்தையே, யார் யாருக்கெல்லாமோ நேரத்தை ஒதுக்குகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய தாயானவள் எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்க மாட்டாயா? இந்த தாயானவள் உன்னைத்தானே தேடி வந்து என் குழந்தையாக நினைத்து உன்னோடு பேச நினைக்கின்றேன். என் குழந்தையே, எனக்காக நீ ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்கிவிட மாட்டாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய மனநிலைக்கு நல்ல மருந்தை கொண்டு வந்திருக்கின்றேன். கஷ்டங்களுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, என்னதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து இனியும் கஷ்டங்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும் இனி இந்த வாழ்க்கையில் இவை எல்லாம் நடக்காது என்கின்ற மனநிலையை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியே நடந்தாலும் அதிலிருந்து எல்லாம் நம்மால் மீண்டு வர முடியும், இதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தெளிவை என் பிள்ளை நீ பெற்றுவிடப் போகின்றாய். என் தங்கமே, கஷ்டத்தை கொடுத்தவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள், சந்தோஷத்தை கொடுத்தவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இரண்டு பேரையுமே ஒன்றாக பார்க்க வேண்டிய சூழ்நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அவர்களுக்கான தேவைகளை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல நடித்து கொள்கின்றார்கள். என் பிள்ளை, நீயும் யாருக்குமே தண்டனை கொடுக்க மனம் இல்லாமல், யாரையும் கடுஞ்சொற்களால் திட்டுவதற்கும் மனம் இல்லாமல், அப்படியே இவர்களால் தான் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களோடு அதிகப்படியாக பேசுவதற்கும் விரும்புவது கிடையாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையில் தலையிடும் பொழுது அது முடிந்துவிட்ட பிறகு மீண்டும் இந்த பிரச்சனையை தலையில் தூக்கி வைப்பதாகவே நமக்கு தோன்றுகிறது. நாம் ஒரு கஷ்டத்தில் ஆழ்ந்து நிற்கும் பொழுது நமக்கு ஆறுதலை கூட சொல்வதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி பேசியே நம் மனதை புண்ணாக்காமல் இருந்தால் போதும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அதனால் என்னவோ பலரிடம் இருந்து நீ விலகி இருக்கத்தான் ஆசைப்படுகின்றாய்.
வந்தால் பேசிக்கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். நாமாக தேடி சென்று யாரிடத்திலும் எந்த உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் தெளிவான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்கிறாய். நீ எப்பொழுதும் இந்த மனநிலையோடு இருந்து விடுவாய் ஆனால் நிச்சயமாக பிரச்சனைகள் உன்னை தேடி வருவது சற்று குறைந்துவிடும். அவர்களிடம் எல்லாம் நாம் என்ன செய்தாலும் அது நடக்கப் போவதில்லை. நம் வார்த்தைகள் எதுவும் இவர்கள் மனதை காயப்படுத்துவது கிடையாது. என் பிள்ளையை மற்றவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தால் அது அவர்களை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பது தனக்கு நடக்கும் வரை யாருக்கும் புரிவது கிடையாது. இப்பொழுதெல்லாம் அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன்கள் அவரவர்களுக்கு உடனடியாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அதனால் என் பிள்ளையே, யார் என்ன கஷ்டங்களை அனுபவித்தாலும், யார் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு உன்னுடைய கடமை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்கள் சற்று சிந்திக்கத்தானே வேண்டும். நாம் யாருக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றோம், இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் அவர்கள் சற்று உணர வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. என் பிள்ளையே, நீ எதற்காகவும் முதலில் யாருடைய சூழ்நிலைக்காகவும் வருத்தப்படுவதை நிறுத்திவிடு. அவர்கள் செய்கிறார்கள், அது அவர்களின் குணங்கள். அதை நீ ஏற்றுக்கொண்டால் அது உன்னுடைய குணமாக மாறிவிடும். அவர்கள் முன்னிலையில் இதையெல்லாம் என்னால் எளிதாக கடந்து வர முடியும் என்கின்ற தைரியமான மனநிலையை நீ வெளிப்படுத்த வேண்டும். தைரியம் என்றால் என்ன? ஒருவரை எதிர்த்து நிற்பது இல்லை. எனக்கு என்ன வந்தாலும் என்னால் அதை சமாளிக்க முடியும் என்று நிற்பதுதானே. என் பிள்ளையே, நீ அப்படிதான் நிற்க வேண்டும். உன்னுடைய தைரியம் அவர்களை யோசிக்க செய்ய வேண்டும். நாம் நம்முடைய வேலையெல்லாம் கெடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க முயற்சிகள் செய்கின்றோம். ஆனால் அது எதுவுமே பலனில்லாத போது அவர்களின் அன்றாட வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்று அவர்கள் யோசிக்க வேண்டும். இனி இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். என் பிள்ளையே, அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் தேங்கி நிற்கக்கூடாது. என்ன நடந்தாலும் என்னால் முடியும், இதை தாண்டி செல்ல என்னால் முடியும் என்ற பக்குவத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பட்டதெல்லாம் போதும், கெட்டதெல்லாம் போதும் என்று நீ நல்லதொரு மனநிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றாய். ஏன் தெரியுமா? சேராதவர்களோடு சேர்ந்து அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவித்து வாழ்க்கையில் யாரோடும் எந்த விதமான சூழ்நிலையிலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாய். தேவையில்லாதவர்களோடு பழக்கத்தை வைத்து கொண்டதனால் அவர்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது உன்னை அவமானப்படுத்திவிட்டு அவர்கள் நல்லவர்களாக அந்த இடத்தில் மாறிக்கொண்டார்கள்.
எல்லோருமே தன்னுடைய அருகில் இன்னொருவரை சேர்த்து கொள்வதற்கு காரணம் பிரச்சனைகள் என்று ஒன்று வந்தால் அவர்களை முன்னே நிறுத்திவிட்டு இவர்கள் பின்னே சென்று ஒளிந்து கொள்வதற்காக தான் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் இது போன்ற மனிதர்களிடத்தில் எந்த விஷயத்திற்காகவும் ஏமாந்துவிடக் கூடாது என்ற தெளிவையும் நீ சரியாக பெற்று கொண்டாயானால் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் உனக்கான தெளிவுகள் எல்லாம் கிடைத்துவிடும். இனிமேல் எந்த விதமான கஷ்டத்திலும் நாம் யாரோடும் சேர்ந்து அவர்களோடு மற்றவர்களுக்கு எந்த தீங்கினையும் செய்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை நீ மன உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த உறுதி உன்னுடைய இந்த வாழ்க்கையை இன்னமும் அழகாக்கும். நீ இன்னும் நல்லதொரு நிலையை அடைந்து விடுவாய். இத்தனை நாட்களும் எதற்காக நமக்கு இந்த கஷ்டம் வந்தது என்கின்ற உணர்வை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் யாரும் தலையிட மாட்டார்கள் என்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, இன்னும் உன்னை சுற்றி சில மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? ஒருவரை பற்றிய கதைகளை உன்னிடத்தில் கூறிவிட்டு அவர்களை பற்றி நீ என்ன நினைக்கிறாய், நீ என்ன சொல்கிறாய் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு அவர்களிடம் சென்று நீதான் சொன்னாய் என்று சொல்லிவிடுவது. இதையே அவர்கள் தங்களினுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மற்றவர்கள் முன்னிலையில் உன் பெயரை கெடுப்பதற்கான அத்தனை வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். தன்னை விட யாரும் மற்றவர்களிடம் நல்ல பெயரை பெற்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு சுயநல உணர்வும் தான் இந்த மனிதர்களுக்கு உன்னை யாரேனும் நல்லவர்கள் என்று சொல்லிவிட்டாலே அவர்களுக்கு அப்பொழுதிலிருந்து ஆரம்பித்துவிடும் எப்படியேனும் இவர்கள் பெயரை கெடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம். என் பிள்ளையே, சுயநல மனிதர்கள் நிறைந்த உலகம், சகுனிகள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இங்கே போட்டி போட்டு கொண்டு முன்னேறுவது மிகவும் கடினம்தான். இப்படி எந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அடைய வேண்டும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்பது ஒரு வகையில் நியாயம்தான். ஆனால் இவர்கள் எல்லோரையுமே வென்று காட்ட வேண்டிய அனைத்து தகுதிகளும் அனைத்து திறமைகளும் உனக்கு இருக்கிறது என்பதும் நிரந்தரமான உண்மை. யாருடைய வார்த்தைகளை கண்டும் பயப்படாமல், யாருடைய வார்த்தைகளுக்கும் பயந்து விடாமல் என் பிள்ளையே, உனக்கானதை அடைவதற்கு நீ உன்னால் ஆன முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. என்றேனும் ஒரு நாள் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறிவிடும். அன்று உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். என் பிள்ளையே, அன்று கூட அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை நீ அந்த அளவிற்கு அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பிள்ளை இல்லை அல்லவா?
அன்றும் கூட அவர்களுக்கு நல்லதை தான் செய்ய வேண்டும் என்று நினைப்பாய். என் தங்கமே, இந்த எண்ணத்திற்கு, உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையப் போகிறாய். என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னுடன் இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். உனக்கு இந்த வராகியானவள் இன்று தருவது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது சத்திய வாக்காகவும் தெய்வ வாக்காகவும் நீ எடுத்துக்கொண்டு இனி எல்லாமே உனக்கு நல்லது மட்டுமே உன்னை சுற்றி நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய அன்றாட செயல்களை சரியாக செய்து வா. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில்
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.